கதையின் பெயர் புறங்கூறாமை. துறவி ஒருவர் ஆஞ்சநேயர் மீது பக்தியுடன் வாழ்ந்து வந்தார். தினமும் பக்தர்களுக்கு ராமாயண கதை சொல்வது அவரது வழக்கம். அவர் மீது பொறாமை கொண்ட இளைஞன் ஒருவன் ஊருக்கு சென்று துறவியின் ஒழுக்கத்தைப் பற்றி அவதூறான விஷயங்களை பரப்பினான். சிலர் இதை நம்பவும் செய்தனர். காலப்போக்கில் அவனுக்கு பல கஷ்டங்கள் வந்தன. துறவியைப் பற்றி அவதூறு பரப்பியதால் தான் இவ்வாறு தனக்கு நிகழ்கிறது என உறுதியாக நம்பியவன் துறவியிடம் சென்று மன்னிக்குமாறு வேண்டினான். துறவி இளைஞனிடம்,
நான் சொல்வதைக் கேள். வீட்டுக்குச் சென்று நீ ஒரு தலையணையை எடு. அதை கிழித்து நாலாபுறமும் பறக்க விடு. பிறகு என்னிடம் வா.
என்று அனுப்பினார். துறவி சொன்னதை அப்படியே செய்துவிட்டு ஓடி வந்தான் இளைஞன்.
பஞ்சை காற்றில் பறக்க விட்டேன் சுவாமி. அடுத்து வேறென்ன நான் உங்களுக்கு செய்ய வேண்டும்?
என்றான் இளைஞன். பறக்கவிட்ட பஞ்சு முழுவதையும் ஒன்றாக்கி கொண்டு வா என்றார். இது கேட்டு திகைத்து நின்ற இளைஞனிடம், தம்பி, காற்றில் பறந்த பஞ்சைப் போலவே யாரையும் பழி சொல்வது எளிதான விஷயம். அதனால் அதை மீண்டும் சரி செய்து நல்லெண்ணத்தை உருவாக்குவது என்பது முடியாத காரியம். எப்போது செய்ததை எண்ணி வருந்தினாயோ அப்போதே மன்னிக்கப்பட்டு விட்டாய். இனி நல்லவனாக திருந்தி வாழ் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்.